ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த ஸ்லோகத்தை பார்வதி தேவிக்கு பரமசிவனார் உபதேசித்தார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் உள்ள 1000 திருநாமங்களுக்கு ராமநாமமே சமமான நாமம். அதைத்தான் இந்த ஸ்லோகம் கூறுகிறது. எத்தனையோ லட்சக்கணக்கானங்க திருமானங்கள் பெருமானுக்கு, அதத்தனையும் சொல்லுவதற்கு வெகுகாலம் பிடிக்கும். அதற்காகத்தான் பீஷ்மாச்சாரியர் 1000 நாமங்களாக தொகுத்து கொடுத்தார். அது அரை மணி நேரம் பிடிக்கும். ஆனால் அவசரகதியான வாழ்க்கையில் அதையும் சொல்லுவதற்கு நேரம் இல்லாவிட்டால், நேரமில்லைன்னு சொல்லுவதை விட விருப்பமில்லை, ஈடுபாடில்லை என்று தான் கூற வேண்டும். அதற்குத்தான் பார்வதி தேவி கேட்கிறாள், கேனோபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சஹசிரகம் பட்டதே பண்டிதே நித்தியம் ஸ்ரோதுமிச்சாமியகம் பிரபோ. இந்த சஹசிரநாமத்தை சுருக்கமா சொல்றதுக்கு வழி இருக்கா? லகு எளிதான உபாயம் இருக்கிறதா? பதில் கூறலுற்றார். பரமசிவன் கூறினார், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம். எல்லா இடத்துலையும் ராம ராம ராமான் இருக்கு. ஆனா முதல் சொல்லு மட்டும் ஸ்ரீராமான்னு இருக்கும் இல்லையோ? அந்த ஸ்ரீயும் ராமனும் பிரிவர்களா? ஸ்ரீ சீதாதேவி, ராமன் ராமன், திருமால் திருவும் மாலும் பிரிய மாட்டார்கள். ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீயின் நாராயணனும் பிரிய மாட்டார்கள். ஸ்ரீராமன் ஸ்ரீயும் ராமனும் பிரிய மாட்டார்கள். அந்த பிரியாத சீதை ராமன் 10 மாசம் அவர்களே பிரிந்து போய்விட்டார்கள். இப்ப பிரிந்த பிற்பாடுதான் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதனால் தானோ என்னமோ கும்பகோணத்தில் தோப்பு தெருவில் இருக்கும் ராஜகோபால சுவாமி கோயிலில் ராமனும் சீதையும் ஒரே சிலையில் உள்ளார்கள். சாதாரணமா சீதை ஒரு விக்கிரகம், ராமன் ஒரு விக்கிரகம். ஆனா இங்கு சீதாராமர்கள் சேர்ந்து ஒரே சிலையாக உள்ளனர். நல்ல வேளை இனிமே பிரியவே கூடாது போல இருக்கிறது. 10 மாசம் பிரிந்தார்கள். பிரிந்தவர்கள் கூடினால் பேசவும் வேண்டுமோ? சீதையும் ராமனும் இனி பேசிக்கொள்ளப் போவதில்லை. பிரிந்தவர்கள் கூடினர். அவர்களுடைய நெருக்கம் எப்படி இருந்ததுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்னால் நேர கும்பகோணம் போய்விட வேண்டியதுதான். அங்கு தோப்பு தெருவில் இருக்கும் ராஜகோபால சுவாமி கோயில். அதனுடைய மூலமூர்த்தி கண்ணன் இல்லை, உற்சவமூர்த்தி ராஜகோபாலன் கண்ணன், மூலமூர்த்தி சீதாராமர்கள். இதோ ராமனை தரிசிக்கிறோம். நடுவா ராமன், லக்ஷ்மண விக்கிரகம் தனி சிலை, அது தனி கல்லில் உள்ளார். ஆனா ராமனுடைய திருமேனியும் சீதா திருமேனியும் ஒரே சிலை, ஒன்றாக சேர்ந்துள்ளனர். ஏகசிலா பிம்பம். இதோ ராமன் நடுவாக இடது கையில் வில்லை பிடித்து வலது கையில் சிறுத்த அம்பு ரொம்ப அழகா பிடிச்சிருக்கார். வலது கை வலது கையினுடைய தோரணையே பேரழகோட உள்ளது. பக்கத்திலே வெகு அருகாமையில் சீதாதேவி அந்த ராமனையே எதிர்பார்த்து அவன் அணைப்புக்காகவே இத்தனை நாளும் ஏங்கியிருந்து இப்போது அந்த ராமன் கிட்டி விட்டான். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்று ராமனை எப்படி சீதை அணைத்தாளோ அந்த திருக்கோலத்தை நாம சேவிச்சதில்லை. ஆனா இந்த இடத்துல பக்கத்துல பக்கத்துல ரெண்டு பேரும் எழுந்தருளி இருந்து இது காணா காட்சி, இது கண்கொள்ளா காட்சி, அரிது அரிது தரிசனம் கிடைக்கிறதே அரிது. எல்லா இடத்துலையும் சீதை ரெண்டடி தள்ளி ராமன் நடுவுல இருந்து ஒன்றும் இல்லை. சீதைக்கும் ராமனுக்கும் அத்தனை நெருக்கம் இந்த க்ஷேத்திரத்திலே. இருவரையும் ஒரு சிலையில் தரிசித்தோம். பக்கத்துல லக்ஷ்மணசாமி உள்ளார். அவருடைய திருமுடி தலைமுடியை பார்த்தோம்னாலே என்ன அலங்காரம், அவ்வளவான வேலைப்பாடுகளோட கூட இருக்கார். லக்ஷ்மணனுடைய சிகைக்கு இருக்கிற அலங்காரம், அவர் முகத்தில் இருந்த தெளிவு, நம்ம அண்ணனும் அண்ணியும் தமையனும் தமையனின் மனைவியும் இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். இனி நமக்கும் வாழ்ச்சி ஜகத்துக்கே வாழ்ச்சி என்கிற பெருமிதத்தோட லக்ஷ்மணசுவாமி எழுந்தருளி உள்ளார். இவர்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டோம். ராமன் ஏகசிலையோட சீதையோட கூட எழுந்தருளி இருக்கிறார். சீதையா சார்த்தம்னு சொன்னா சீதையோடு கூட பக்கத்துல லக்ஷ்மணன் என்று அனைவரையும் கும்பகோணத்தில் சேவித்தோம். கும்பகோணத்து பெருமாளே ராமசுவாமி பெருமான், அவரை தனியா கடைசியா சேவிப்போம். பட்டாபிஷேகத்துக்குன்னே எழுந்தருளி இருக்கும் பெருமாள். அதுக்கு முன்னால் தோப்பு தெருவில் இருக்கும் ராஜகோபாலனையும் ராமனையும் தரிசித்துக் கொண்டோம். அந்த ராமன் புறப்பட தயாராகி விட்டார். வருடம் என்னாயித்து? 14 ஆண்டுகள் முடிந்தன. தற்போது புறப்பட வேண்டும். ஆனால் நேரமாகிவிட்டதே. நாளை காலை நாம் பரதனை போய் சந்தித்தாக வேண்டுமே. நாமோ தெற்கு கோடியில் கடலை தாண்டி இருக்கிறோம். இனி பாரதத்தை அடைய வேண்டும். வடக்கே உத்தரப்பிரதேசத்துக்கு போக வேண்டும். அங்கு போனால் தானே பரதனை சந்திக்க முடியும். பரதன் சூளுரைத்திருக்கிறான். இனிமேல் ராமா சதுர்தசேக சம்பூர்ணே வருஷேகணி ரகுத்தம, ரகுத்தமனே, 14வது ஆண்டு முடிந்து 15வது ஆண்டு முதல் நாள் காலை உன் முகத்தில் விழிக்காமல் போனால் நெருப்பு மூட்டுவேன், குதித்து விடுவேன். இது அவனுடைய சூளுரைத்தல். இது தெரிந்தது ராமனுக்கு. ஓ, நேரமாகிவிட்டதே, புறப்பட வேண்டுமேன்னு பதறுகிறார். அப்பதான் லக்ஷ்மணன் புஷ்பக விமானத்தை கொடுக்கிறேன் ராமா, புறப்படலாம் என்று கூறுகிறான். ஆனால் அது உடனே நடந்துள்ள. அதுக்கு முன்னால் விபீஷணன் வேண்டுகிறான். ஒரு 2-3 நாள் தங்கியிருந்து ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு நன்கு நீராடி புத்தாடை புனைந்து நன்கு சோறுண்டு கேளிக்கைகளில் ஈடுபட்டு விட்டு பிற்பாடு புறப்படலாமே என்று பிரார்த்தனை. அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். 121வது சர்க்கம். தாம் ராத்திரிமுஷிதம் ராமம் சுகோதிதம் அரிந்தமம் அப்ரவீத் பிராஞ்சலிர் வாக்கியம் ஜெயம் பிருஷ்டுவா விபீஷண. அன்று இரவு பொழுது ராமன் அவ்விடத்தே கழித்தான். பொழுது விடிந்தது. புறப்பட எத்தனித்தான். கைகூப்பிக் கொண்டு விபீஷணன் பிரார்த்திக்கிறார். ஸ்நானானிச்ச அங்கராகாணி வஸ்திராண்யாபரணானிச்ச சந்தனானிச்ச மால்யானி திவ்யானி விவிதானிச்ச. நல்ல அங்கராகம், புஷ்பம், பட்டாடை, சந்தனம், சாம்பிராணி புகை, பன்னீர் சொம்பு அனைத்தாலும் நீ அலங்கரிக்கப்பட வேண்டும், எல்லா உபசாரங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அலங்கார விதச்செய்தா நார்ய பத்மநிபேக்ஷணாக, தாமரை போன்ற கண் படைத்த பெண்கள் எல்லாரும் வந்து 100 பேர் வஸ்திராலங்காரம், 100 பேர் சந்தனாலங்காரம், 100 பேர் வாசனை பொடி அலங்காரம், 100 பேர் அஞ்சனம் மை அலங்காரம், ஒத்தொத்தர் அலங்காரம் பண்ண வந்தார்களாம். ராமன் சொன்னார், இதெதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையில் நான் இப்போதில்லை. ஏவமுக்தஸ்து காகுஸ்தா பிரத்யுவாச்ச விபீஷணம் ஹரீன் சுக்ரீவ முக்கியான்ஸ்துவம் ஸ்நானேன உபனிமந்திரய. என்னென்ன நீ உபசாரம் செய்ய வேண்டுமோ சுக்ரீனர் முதலானவர்களுக்கு செய். அவர்கள் என் பொருட்டு தங்கள் ஆடை அலங்காரங்கள் தன் கேளிக்கையெல்லாம் விடுத்து வாழ்ந்திருக்கிறார்கள், தவ வாழ்க்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதற்கு? நான் தான் பிரதிஜை செய்துவிட்டு வந்தேன். 14 ஆண்டுகள் காட்டில் இருப்பேன், தவ வேடத்தில் இருப்பேன், சுகபோகங்களை அனுபவிக்க மாட்டேன்னு கூறினேன். இவர்கள் என்ன செய்தார்கள்? ஹே விபீஷணா, என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடு, என்னால் இவற்றை ஏற்க முடியாது. ஏன் தெரியுமா? சது தாம்யதி தர்மாத்மா மமஹேதோ சுகோச்சிதா சுகுமாரோ மகாபாகு பரதா சத்ய சம்ஸ்ரயா. பரமசுகுமாரன், மிருதுவானவன், மென்மையானவன் பரதன். அவன் என்னை காணோமே காணோமே என்று தவித்துக் கொண்டிருக்கிறான், தபித்துக் கொண்டிருக்கிறான். எங்கோ வடக்கே நந்தி கிராமத்திலே. அவனை அப்படியே தவிக்க விட்டு விட்டு என்னை சுகபோகத்தை அனுபவிக்க சொல்லுகிறாயா? ஏற்புடையதல்ல. தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம் நமயஸ்தானம் பகுமதம் வஸ்திராண்ய ஆபரணானிச்ச. இனி அடுத்த வேளை நீராடுதலோ உணவோ ஆடையோ ஆபரணமோ எதுவும் அந்த கைகேயி பெத்த மைந்தனான பரதனை விட்டு பிரிந்து எனக்கு கிடையாது என்று ராமன் கூறினார். என்னே ராமனின் பெருமை. அவர் சொல்றதே, தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம், அந்த கைகேயி பெத்த மகனான பரதனை விடுத்து எனக்கு எந்த சுகமும் இனி கிடையாது. அவன் எவ்வளவு மென்மையானவன் தெரியுமா? என்னை விட அவனைத்தான் தசரதன் பேணி பாதுகாத்து சீராட்டி பாராட்டி வளர்த்தார். ஆனால் அவன் சடைமுடை தரித்து நெஞ்சினில் அதாவது நெற்றியில் சிந்தனை கோடுகளோடே தீவனை நீத்து நிற்கிறான். நான் எப்போது வருவேன்னு காத்திருக்கிறான். இனி அவனை காக்க வைக்க மாட்டேன். பெரியவாச்சான் பிள்ளை ரொம்ப ஆச்சரியமா ஒரு கருத்து சொன்னார். தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம், கைகை பத்த மகன் பரதன்னு சொல்லணுமானால் ராமன் உள்ள என்ன தெரியுமா? கைகை படுத்தின பாடு போதாதா விபீஷணா, இனிமே நானுமா அவனுக்கு துன்பம் கொடுக்க வேண்டும்? தன் மகனுக்கு அவ படுத்தி வச்ச பாடு போறாதா? நான் 15வது வருஷம் முதல் நாள் போலேன்னால் என்னால் மேலும் துன்பப்படுவான், அவ கொடுத்த துன்பமே போதும், என்னால் துன்பம் வேண்டாம் என்று கூறுகிறான். நமே ஸ்நானம் பகுமதம், இவனை விட்டு பிரிந்து எனக்கு நீராட்டம் இனி இல்லை.
அது அழகான கருத்து இருக்கு. பரதனை விட்டு பிரிந்து குளிப்பில்லே, நீராட மாட்டேன்னார். அதே போல லக்ஷ்மணனை விட்டு பிரிந்து தூக்கம் இல்லைங்கிறார். நச்சதேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தம. புருஷோத்தமனான ராமன் இலக்குவனை பிரிந்து தூங்க மாட்டார், பரதனை பிரிந்து நீராட மாட்டார். ஏன்? இத்தனை நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, பரதன் சங்கத்தினுடைய அம்சம். சங்கத்தின் மூலம்தானே பெருமாளுக்கு அபிஷேகம். எப்பவும் சங்கத்தை வெண் சங்கத்திலிருந்து தானே தீர்த்தம் சேர்ப்போம், அப்படித்தானே அபிஷேகம் பண்ணுவோம். அதனாலதான் பரதனை பிரிஞ்சு குளிக்க மாட்டேங்கிறார். ஏன்னா சங்கம் அவர். லக்ஷ்மணன் ஆதிசேஷன் படுக்கை, அதனாலதான் அவரை விட்டு தூங்க மாட்டேங்கிறார். லக்ஷ்மணனை விட்டு தூங்க மாட்டாராம், பரதனை விட்டுட்டு நீராட மாட்டாராம். இப்போதே புறப்படுகிறேன், நீ கொடுத்ததெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அயோத்தியாங்கச்சதோஹ்யேஷ பந்தாஹா பரமதுர்கமஹ புஷ்பகம் நாம பத்ரந்தே விமானம் சூரிய சந்நிபம். விபீஷணான் என் மனம் தவிக்கிறது, இப்போ எங்கேயானு பறக்க முடியுமா? போக முடியாத மார்க்கமா இருக்கே. இவ்வளவு பெரிய கடலை திரும்ப நான் எத்தனை நாள் கடக்கணுமோ? மறுபடியும் நடந்து நடந்து வடக்கே அயோத்திக்கு போக வேண்டுமோ? எப்போது செல்வேனோ தெரியவில்லை. விபீஷணன் கூறினான், ராமபிரானே கவலைப்பட வேண்டாம், என் அண்ணன் குபேரனிடத்திலிருந்து பிடுங்கி கொண்டு வந்த புஷ்பக விமானம் உள்ளது. அது இதுவரை தீய செயல்களுக்குத்தான் பயன்பட்டிருக்கிறது. ஒரு முறை நல்ல செயலுக்கு பயன்படட்டும். ராமா, நீ அதில் ஏறிக்கொண்டு போ. புஷ்பகம் நாம பத்ரந்தே மம பிராதுஹு குபேரஸ்ய ராவணேன பலீயசா ஹிருதம் நிர்ஜித்த சங்கிராமே காமகம் திவ்யமுத்தமம் ததர்த்தம் பாலிதம் சேதம் திஷ்டத்யலு அதுல விக்ரம. அதுல விக்ரம நிகரற்ற பராக்கிரமம் படைத்த ராமா, இது உனக்காகவே இருக்கிறது, புறப்படு. ஆனால் ஒரு பிரார்த்தனை, இப்பதான் இந்த விமானம் கிடைச்சுட்டே, 2 நாள் தங்கிவிட்டு போகலாமே. என்னை நீ மதிப்பது உண்மையா இருந்தா, என் அன்பு உண்மையாக இருக்கும்னால், என் பக்தி உண்மையா இருக்கும்னா, நீ இருந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அகந்தே யத்யனுகிராக்கியா எதி ஸ்மரசி மே குணானு வசதாவதிக பிராஜ்ஞ யத்யஸ்தி மய சௌஹிருதம். என்கிட்ட உனக்கு நல்லெண்ணம் இருக்குமானா, என்னை மதிக்கிறது உண்மையா இருக்குமானா, இந்த எல்லா ராட்சசர்களும் நன்னா இருக்கணுங்கிற எண்ணம் இருந்தா ராமா இங்க நீ இருந்துட்டு போனோம் என்று பிரார்த்தித்தான். ராமன் பேச்சில் மிகவும் சாமர்த்தியம் உடையவர். எத்தனைக்கெத்தனை அன்புடையவரோ அத்தனைக்கத்தனை வாக்சாதுரியம் உடையவர். அவர் ஆறு மனத்தையும் புண்படுத்தி பேச மாட்டார், ஆனால் தன் காரியத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். அப்ப விபீஷணத்தில் கூறுகிறார், உன்னிடத்தில் மதிப்புண்டு விபீஷணா, தங்கினால்தான் மதிப்பு என்றில்லை. குகனும் தன்பால் தங்கச் சொன்னான், நான் தங்கவில்லை, அது கூடாது, அதற்குத்தான் புறப்பட்டு வந்தேன். நீ தங்கச் சொல்லுகிறாய், இனி உன்பால் பார்த்தால், இதுவரை உன்னிடத்தில் இருந்தேன், இனி உன்னை பார்த்து பரதனை விடுத்தால் நான் குற்றவாளியாகி விடுவேன். அவன் எத்தனை பொறுமையோடு நான் சொன்னேன்கிற ஒரு வார்த்தைக்காக என் பாதுகையை தலையில் தாங்கி நந்தி கிராமத்திலிருந்து நந்தி கிராமே ஸ்திதே கரோத்ராஜ்யம் ராமாகமன காங்ஷயா நான் வருவேனா வருவேனான்னு தெற்கு நோக்கியே பார்த்திருக்கிறான். ஜட்டிலம் சீரவசனம், தான் மாந்தோல் தரித்து தலைமுடி இழந்து சடமுடி ஆகிப்போய் சிந்தனை முகத்தில் தேர்க்கி இருக்கிறான். அவனை விட்டு இங்கு இருக்க மாட்டேன், நீ சொன்னதே எனக்கு போரும். பூஜிதோஸ்மி துவயா வீர சாச்சிவ்யேன பரேணச்ச தந்துமே பரதரம் திரட்டும் பரதம் துரதே மனஹ. உண்மை, நீ கொடுக்கும் கேளிக்கைகளை ஏற்றுக்கொள்வதை விட இப்போது என் மனம் பரதனை நோக்கி வேகமாக ஓடிவிட்டது. இனி எந்த நினைவும் இப்பால் எனக்கு வராது, அவனைத்தான் நினைத்திருக்கிறேன். கௌசல்யாஞ்ச சுமித்ராஞ்ச கைகையிஞ்ச யசஸ்வினிம், கௌசல்யை சுமித்ரை கைகையி அவர்களை காண வேண்டும். குஹஞ்ச சுகிருதஞ்செய்வ பௌரான் ஜனபதை சக, மறக்காம சொல்றார் பாருங்க, அந்த வேட்டுவ அரசனான குஹனை சந்திக்க வேண்டும். பௌரஜனங்கள் அயோத்தியா தேசத்து வாசிகள் எத்தனை அன்பானவர்கள் தெரியுமா விபீஷணா, வா நீயும் பார், அவர்களோடே சேர வேண்டும். மேலும் அனுஜானீஹி மாம் சௌமிய பூஜிதோஸ்மி விபீஷண மன்யுர்ன கலு கர்த்தவ்யா சகேத்வாம் சானுமானயேகே. என் பேரில் கோபம் கொள்ளாதே, உன்னுடைய வேண்டுகோளை நிராகரித்து விட்டேன் நினைக்காதே, அதை விட முக்கியமான செயலனுக்கு காத்திருக்கிறது, புறப்படுகிறேன், விடை கொடு என்று ராமன் வேண்டினான். விபீஷணன் ராமன் நினைவை மீறி நடப்பனா? இதை பலமுறை பார்த்திருக்கிறோம். அதனால் உடனே ஏற்றுக்கொண்டான். புஷ்பக விமானம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. தங்கமயமான விமானம், பொன்மணிகள் இழைக்கப்பட்டது. அங்கே லக்ஷ்மி தேவி ரொம்ப ஆச்சரியமான விக்கிரக ரூபத்தில் எழுந்தருளி இருந்தாள். அனைவரும் அதை பார்த்த உடனே திருப்திப்பட்டனர். ஏற்கனவே பார்த்திருக்கிறது ஹனுமான் மட்டும்தான், மற்ற பேர் பார்த்ததில்லை. இப்பதான் மொத்த பேரும் பார்த்தார்கள். உபஸ்திதமனாதிருஷ்யம் தத்விமானம் மனோஜமம் நிவேதயித்வா ராமாய தஸ்தௌ தத்ர விபீஷணா. ராமன் பால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. மனோவேகத்தில் பிரயாணிக்கக்கூடிய விமானம். தத் புஷ்பகம் காமகமம் விமானம் உபஸ்திதம் பூதர சந்நிகாசம் திருஷ்டுவா ததா விஸ்மயமாஜகாம ராம சசௌமித்ரிருதார சத்வஹ. ராமன் லக்ஷ்மணன் ஆகியோருக்கே அந்த விமானத்தை பார்த்த உடனே இதென்ன மின்னல் வெட்டினார் போல வந்து நிற்கிறது, மிகவும் ஆச்சரியப்பட்டனர். இனி புஷ்ப விமானத்தில் எல்லாரும் ஏறி அமரப் போகிறார்கள், அயோத்தியை நோக்கி பிரயாணிக்க போகிறார்கள். அவர்களோடு புஷ்பக விமானத்தில் நாமும் இடம் பிடித்து விடுவோம். வாரீர் கும்பகோணம் தோப்பு தெரு ஆஞ்சநேய சுவாமி, அதே போல ராஜகோபால சுவாமி ராமன் ஆகியோரிடத்தை விடைபெற்று புறப்படுவோம்.